தலைவர்கள் கல்வி அமைச்சரவர்களே போக்குவரத்து அமைச்சரவர்களே ஜி கிருதிசாமி செட்டியார் அவர்களே மற்றும் இந்த மாவட்ட அவர்களே அன்புக்குரிய உடன்பரப்பு மாநகராட்சியின் உறுப்பினர் கலந்து கொண்டிருக்கின்ற பெரியோர்களே தாய்மார்களே என் ரத்தத்தின் ரத்தமான உடம்பு அனைவருக்கும் என் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் நேற்றைய தினம்தான் பெரியவர் ஜி கேடி அவர்கள் ஒரு மிகப்பெரிய நல்ல காரியத்தை சென்னையிலே நிகழ்த்தி காட்டினார்கள் பதினான்கு குடிசை பகுதிகளுக்கு குழந்தைகளுக்கு அந்த வாழ் மக்களுக்கு என்ன நோய் இருக்கிறது என்பதை கண்டறிய நோய் வராமல் தடுப்பதற்கு என செய்யலாம் என்பதை செயலாகக் கொள்ள அதற்கு உதவியாக ஒரு ஊர்தியை அவர்கள் லட்சக்கணக்கான விலையில் உள்ளதை அங்கே அன்பழிப்பாக குறை நேற்றுக்குரிய காசோலையை வெள்ளரி வானத்துக்கு தந்திருக்கின்றார்கள் நேற்றிடம் சொன்னேன் நான் கொடுத்து கொடுத்து சிவந்தகை கூறியவன் என்று சொன்னார் நேற்றும் அங்கே சொன்னேன் இப்போது வாங்கி வாங்கி என் கை சிவக்கிறது நான் சொல்லியது மறுபடியும் அதை தொலைகளை ஆக்கி இருக்கின்றார்கள் என்பதை எண்ணும்போது இது மக்களுக்கு போய் சேருவதால் இன்னும் நிறைய என் கை சிவந்த சிவக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன் பதினைந்தாம் தேதி என்ற நாளிடம் நான் ஜெர்மனிக்கு புறப்படுவதாக இருந்தது ஜெர்மனிக்கு புறப்பட்டு போய் ஒரு ஏறத்தாழ ஒரு மூன்று நான்கு வாரங்கள் பல மேலாளர்களை சுற்றிவிட்டு தொழிற்துறையிலே பல காரியங்களை செய்வதற்கு வசதியாக தொடர்புகளை ஏற்படுத்திக் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அந்த திட்டம் தீட்டப்படுகின்றது ஆகவேதான் இதை மாற்றி வைத்துக் கொள்ள முடியுமா என்று கேட்டேன் யாரும் எளிதில் ஒத்துக்கொள்வது கிடையாது எவ்வளவோ காரணத்தை சொல்வார்கள் எப்படியோ உடன்பரப்பு வரதாக அவர்கள் ஒரு சிறிதும் அதை பற்றி சிந்திக்காமல் வைத்துக் கொள்ளலாமே என்றார்கள் நான் அதிர்ச்சி விட்டு போனேன் வேண்டாம் என்ற நிகழ்ச்சியை மாற்றுவதற்காக இதை சொல்லுகிறாரே என்று கூட எண்ணினேன் அவ்வளவு விரைவில் அதை ஏற்றுக்கொண்டார்கள் ஆனால் ஏற்றுக்கொண்ட பிறகு இவ்வளவு சிறப்பாக அவரால் நடத்தி காட்ட முடியும் என்பதை செயலை காட்டியிருப்பது இருப்பது அவருடைய அவருடைய தலைமை காட்டாகும் என்னை பொறுத்தவரையில் நாட்டியங்களை அவ்வப்போது பார்க்கக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கின்றேன் ஆனால் நாட்டியத்தில் எனக்கு அவ்வளவு பரிச்சயம் இல்லை என்பதை எல்லோரும் ஒத்துக்கொள்வார்கள் ஆனால் சாமராஜ் அவருடைய தந்தையை பல ஆண்டுகளாக நான் அவரும் நானும் சினிமாவில் நடித்திருக்கிறோம் எனக்கு தொடர்பு உண்டு பரம்பரை என்பதை சுட்டி காட்ட வேண்டியது என்னுடைய கடமையாகும் ராமயா பள்ளி அவர்களுக்கு என்று ஒரு தனி பாணி உண்டு அவருடைய மூதாயர்கள் பிரியவர்கள் எல்லாம் ஆசாவளாகவும் இருந்தாலும் அவர்கள் கொடுத்த அந்த திறமையை தனதாக்கிக் கொண்டு ராமையார் ராமையா என்னுடைய பாணி என்று சொல்கிற வகையில் அதை ஒரு உருவாக்கி இருக்கின்றார்கள் என்றால் அதை பெருமையாக பாராட்ட வேண்டும் அதை அப்படியே தன்னுடைய சொத்தாக மாற்றி வைத்திருக்கிறார் அதிலும் சில மாற்றங்கள் செய்திருக்கிறார் அவருடைய மகன் தந்தை போல என்பதை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன் கைவரி நயனம் செல்ல என்ற அந்த பாடலை சொல்லிவிட்டு அவர்கள் நிறுத்திவிட்டார்கள் நயனம் சென்ற இடத்தில் மனம் செல்ல வேண்டும் என்பது தொல்காப்பியத்தின் அறிவுரை அந்த மனம் சென்றால் போறாது அதை ஜெயிக்க வேண்டும் அதனால கண் எங்கே போகிறதோ அந்த கண்ணோடு தன்னை மனம் தான் அந்த பாவம் பூர்த்தியாகும் அங்கே லைஃப் ஐக்கியம் இருக்க முடியும் அதுபோல நான் பல நாட்டிய கட்சிகளை பார்த்து பாராட்டி இருந்தாலும் செல்வி ஜெயந்தியை அதிசயப்பட்டேன் என்பதை மட்டும் இங்கே வேண்டும் பார்ப்பார்கள் சொல்லித் பார்ப்பார்கள் அதே போல இழுதகையை நிற்கும் போது பார்ப்பதில்லை கையை பின்னாலே சுழ்த்தி கொண்டு வரும் போது கண்களும் அது போல திரும்பி வர வேண்டும் ஆனால் வரதகை பக்கம் செய்வது போல இடது பக்கம் அந்த அசைவு இருக்காது பாதங்கள் பாவங்கள் காலை தூக்கி வைக்கின்ற நிலைமைகள் வேறெல்லாம் ஒரு பக்கம் எப்படி இருக்க வேண்டுமோ மறுபக்கமா அப்படி இருப்பது பூர்த்தியான நிலைமைகள் பல பேரும் பார்க்க முடிவதில்லை ஆகவே இந்த இடம் அதை முழுமையாக கண்டதில் நான் பெருமை அடைகின்றேன் குதிக்கும் பொழுது ஐயோ என்று என்ன வரக்கூடாது குதிக்கிறார்களா இல்லை பந்து தேங்க தெரிவித்து போகிறதா என்ற ஒரு சந்தேகம் வர வேண்டும் பூபோன்ற என்று சொல்லுவார்கள் இந்த பூப்பந்தை எடுத்து போட்டால் கைக்கும் வலிக்க இந்த பூக்கும் கசங்கு இந்த நிலைமை ஏற்படக்கூடாது அதை போ தன்னுடைய உடம்பை அவர் குதித்து நாட்டிய அவர் தன்னுடைய கரையை காண்பிக்கும் அவர் குதிப்பதாக நமக்கு தெரியவில்லை ஏதோ சுருக்கு குழந்தை சுள்ளி விளையாடுவது போதுதான் நமக்கு தெரியும் அந்த அளவுக்கு தன்னை பக்குவப்படுத்தி வைத்துக் கொண்டு இந்த கடையிலே ஆர்வத்தோடு அவர்கள் ஈடுபட்டிருப்பது என்னும் போது இப்படிப்பட்டவர்கள் நிறைய நாட்டை தோன்ற வேண்டுமோ எப்போது தோன்றுவார்களோ என்றெல்லாம் சொல்ல தோன்றுகிறது இருந்தாலும் நான் பெருமையோடு சாமராஜை பாராட்டும் பொழுதே ஆசானுக்கு பெருமை சேர்க்கின்ற அந்த மாணவியையும் நான் பாராட்டியாக வேண்டும் மாணவி சரியாக செய்யவில்லை என்றால் அதனுடைய குற்றம் குறைகள் அப்புறம் சாம்ராஜ்யம் போகும் அதை காப்பாற்றுவது ஒரு மாணவியனுடைய கடமை இப்பொழுது என்னை பொறுத்தவரையில் சாமராஜுக்கு புகை சேர்த்து கொடுத்திருக்கிறார் மாணவி என்பதை நான் பெருமையோடு சொல்ல முடியும் அவர் கால் நடக்கும் பொழுது முன்னால் வரும்போதெல்லாம் சாதாரணமாக இப்படித்தான் போடுவார்கள் அவர் இப்படி நடக்கிறார்கள் அதை கவனித்த போது எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது போது கொஞ்சம் அப்படி பின் வைக்கும் அதை பார்த்துத்தான் பழகிக் கொண்டார்களா அது அவருடைய இயற்கையா அது படிப்பினையா எனக்கு தெரியாது ஆனால் இதை நான் பார்க்கவில்லை அதேபோல் மயில் என்ன என்பார்கள் அந்த அசைவிருக்கே நளினம் அதுவும் எல்லோரும் இருப்பதில்லை என தெரிய வைத்து படத்தை எடுத்த பிறகு மேலே இருக்கின்ற பகுதி மட்டும் அசைகிறதோ அதுபோல் அதை நான் இங்கே கண்டேன் சொல்வதை நான் மகிழ்ச்சி அளிக்கின்றேன் அதோடு என்பார்கள் நவரசம் என்பது பின்னாடி சேர்க்கப்பட்டது தவிர தொல்காப்பியத்தில் சொல்லியிருப்பது என் சுவைதான் தமிழர்களுக்கு எட்டு சுவைதான் இந்த மோனம் என்பது சொல்வார்கள் யோகம் அந்த ரசம் பின்னாலே இணைக்கப்பட்டதை தவிர பழந்தமிழர்களுக்கு அது கிடையாது அந்த நிலையில் இங்கே அதற்கெல்லாம் போகாமல் அவர் செய்திருந்தாலும் அந்த பக்தி பரவசமாகும் போது நிலையின் அந்த உச்சகட்டத்தை அவள் கண்களிலும் முகத்திலும் நான் காண முடிந்தது என்பதை குறிப்பிட்டாக வேண்டும் எப்படியும் யாராலும் செய்து காட்டிவிட முடியும் ஆனால் கோபத்தோடு கலந்த குறும்புத்தனம் குறும்புத்தனத்தோடு கலந்த ஏமாத்த நிலை இவைகள் எல்லாம் ஒன்று சேர்க்கும் போது மிகப்பெரிய சிக்கல்கள் ஏற்படும் அவளுடைய முகத்தை காண்பிப்பது அவளை எழுதல்ல அப்படி இருந்தும் செல்வி ஜெயந்தி அவர்கள் இவைகளையெல்லாம் எவ்வளவு உன்னிப்பாக கவனித்து கற்றுக் கொண்டிருக்கின்றார்கள் எவ்வளவு அவர்கள் எந்த அளவு தன்னை எவ்வளவு பெருமையாக ஆக்கிக் கொள்ள அவருடைய திறமையை பயன்படுத்துகிறார்கள் என்று எண்ணி இந்த இளம் வயதில் அவர்களுக்கு இந்த திறமை கிடைத்திருப்பதற்காக அவருடைய பெற்றோர்களை நான் வாழ்த்துகிறேன் அந்த செல்வி ஜெயந்தி பல்லாண்டு இந்த கலையில் உரைகளை மக்களுக்கு என்று மனத்திற்கு அதை நிரம்ப கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன் பாடுகின்றவரும் ஆடுகின்றவரும் தன்னை வேண்டும் பிறகு பாடுவது என்பது அவளை சரியாக வராது பிறருக்காக ஆடுவது என்பதும் சரியாகிறார் அவர்களுடைய சுவை எதை விரும்புகிறார்களோ அதை ஆடுவது என்று வந்துவிட்டால் தன்னுடைய மனத்திற்கு இந்த உயிருக்கு இந்த உரிமை அது போய்விடும் ஆகவே தன் மனதிற்கு உரிமை இருக்கிறது என்றால் அந்த உரிமைக்கு அடையாளம் தன்னை கண்ணாடியிலே பார்த்து ஆடுகின்ற எந்த நாட்டிய பயிற்சி பெற்றவர்களும் தன் உள்ள நிம்மதியை பூர்த்தி செய்து விட்டோமா இல்லையா என்பதை பற்றி கேள்விக்குறியாவது எடுத்துக்கொண்டு அதற்கு பதில் சொல்லிவிட்டோம் என்ற திருப்தியை அதை பதில் சொல்ல வேண்டும் என்ற முயற்சி எடுக்கிறது எடுப்பதற்கு முயன்றார்களான அப்படி யார் இருப்பார்கள் என்று நான் எண்ணி பார்க்கிறேன் செல்வி ஜெயந்தியாக இருக்க முடியும் என்று நான் கருதப்பட்டிருக்கின்றேன் அந்த அளவுக்கு தன்மையப்பட்டு தனக்காக அவர் ஆடுகிறார்கள் தன் மன நிம்மதிக்காக தொற்றிக்காக அவர் பூர்த்தி செய்வதற்காக தன் கரை உணர்வை பயன்படுத்துகிறார் என்று எண்ணி நான் எப்படி பாராட்டுவது என்று தெரியாமல் வாழ்க்கை தேடிக்கொண்டிருக்கின்றேன் அவர்கள் இதே போல் மேலும் மேலும் பல விதமான நாட்டிய பயிற்சிகளை கற்றுக்கொள்ள வேண்டும் பரதநாட்டியத்திற்கு உதவியாக கூச்சுப்படி இருக்கிறது கதக்கு இருக்கிறது அதுபோல ஒரு உரிஷா ஒடிசா நடனம் இருக்கிறது தனிச்சாக கற்றுக்கொண்டால் இந்த பரதநாட்டியத்தின் பெருமை இன்னும் அதிகமாக அவர்களுக்கு தெரிய முடியும் என்று மக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் இதுவரை பேச வைத்து ஒருவர் ஒரே சப்ஜெக்ட்டை கொடுத்து ஒரே தலைப்பை கொடுத்து